தலைவியே, எனக்கு நிறைய வித்தைகளை கத்துக் கொடுத்த என் அக்காவே, என் என் மாதாவே.
ஹலோ ஆல், நேற்று லைவ் எபிசோடில் வந்து நம்ம பாரு வந்து ஒரு செம்ம சம்பவம் பண்ணியிருப்பாங்க. எந்த அளவுக்கு பெரிய சம்பவம் பார்த்தீங்கன்னா, நான் லைவில் அந்த விஷயத்தை வந்து பார்த்துட்டே இருந்ததுனால வீடியோ கூட போட மறந்துட்டேன். அப்போ யோசிச்சு பாருங்க எந்த மாதிரி இன்ட்ரெஸ்டாக இருந்திருக்கும்னு சொல்லிட்டு. அதாவது பாரு வந்து மைக் போட மறந்துட்டாங்க, ரெண்டு தடவை மைக் போட மறந்துட்டாங்க. அதனால ரம்யா பார்வை விட்டு எல்லார்கிட்டேயும் வந்து சாரி சொல்லணும். அதுவும் க்ரியேட்டிவாக வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து சும்மா சாரின்னு சொல்லி முடிக்காமல் க்ரியேட்டிவாக வந்து சாரி சொல்லணும். அதுவும் ரெண்டு தடவை சொல்லணும்னு சொல்லிட்டாங்க.
நீங்க ஆப்பிள் கொடுக்க ஊட்ட வரும்போது நான் வேண்டாம்னு சொன்னது காண்டுதான் ரம்யா.
இந்த மாதிரி பாரு ஒவ்வொருத்தர்கிட்டையும் போயிட்டு அந்த வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையும் போயிட்டு வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. இதெல்லாம் எப்படிங்க முடியுது? அந்த மாதிரி இருந்தது இதெல்லாம் பார்க்குறதுக்கு.
அம்முக்குட்டி, நான் இன்னைக்கு மைக்கு போடலடி, அதனால ரொம்ப கஷ்டப்படுறேன். என் புஜ்ஜு குட்டி, தயவு செய்து மன்னிப்பு ஏத்துக்கோ. ரெண்டு தடவை சொல்லு.
அந்த வீட்டில் வந்து என்னதான் வந்து பார்வை பிடிக்காது, இல்லை பாரு மேலே வந்து நிறைய கோவம் இருக்குது, வன்மை இருக்குது அந்த மாதிரி சொன்னால் கூட நம்ம பாரு வந்து டாஸ்க் முடிஞ்சு அவ்வளோதான். டாஸ்க் முடிஞ்சோடனே வந்து நார்மலாக வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து செம்ம சிரித்து பேசுவாங்க.
ஆ, உனக்கு போறதுக்கு முன்னாடி நான் மைக்கு மாட்டலடா, என்னை தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க.
இந்த மாதிரி ஒவ்வொருத்தங்கிட்டையும் போயிட்டு காமெடியாக வந்து என்னை வந்து மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட ஒப்பீனியன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணாங்க இல்லையா, செம்ம.
நான் மைக்கு போடல, அதனால வந்து ரொம்ப வருத்தப்படுறேன். உங்க குடும்பத்தை பிரிக்கணும்ன்ற ஆசைலாம் எனக்கு கிடையாதுண்ணா. எங்க ரொம்ப அழகா இருக்கிறதுனால உங்க அழகை ரசிச்சு ரசிச்சு என் மைக்கு போட நான் மறந்துட்டேன்னா.